பிரபல பாலிவுட் நடிகை வித்யா பாலன் சமீபத்தில் பேட்டி ஒன்றில் கலந்து கொண்டிருக்காங்க. அதில் பெண்கள் எந்த வயசில் உடலுறவு குறித்த முழுமையான அறிவை பெறுகிறார்கள், எந்த வயசில் உடலுறவு குறித்து புரிதலுடன் முழு ஒப்புதலுடன் உடலுறவை கொண்டாட தயாரார்கள் உள்ளிட்ட விஷயங்களை ஒளிவு மறைவின்றி வெளிப்படையாக பேசியிருக்காங்க. இளம் வயதில் தான் பெண்கள் தங்களை கவர்ச்சியாக உணர்வார்கள் என்று பலரும் நம்புகிறாங்க. ஆனால் அதை விடவும் நாற்பதுகளில் தான் பெண்கள் தங்களை அதிக கவர்ச்சியாக உணர்வாங்களாம். உடலுறவு குறித்த ஆசைகள் மற்றும் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றிக் கொள்வதில் அதீத தீவிரத்துடன் இருப்பாங்களாம். ஏன்னா நாற்பது வயதுக்கு பிறகு அவர்களுக்கு பெரிய பொறுப்புகள் இருக்காது. அவர்களுடைய கடமைகளில் முக்கால்வாசி கடந்திருப்பாங்க. அப்போது அவங்களுடைய இளமை திரும்பும். இளமை காலத்தில் அவங்க மிகவும் பொறுப்பான நபராக, சீரியஸான நபராக இருந்திருக்காம். ஆனால் அவர்களுடைய பொறுப்புகள், கடமைகள் ஆகியவற்றால் முக்கால்வாசி கடந்த பிறகு அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். கணவர் பற்றிய புரிதலை அவர்கள் முழுமையாக பெற்றிருப்பாங்க. நாற்பது வயசுல இருக்கும் பெண்களுக்கு அவருடைய கணவர் குறைந்தபட்சம் பதினைந்து வருடங்கள் பழக்கமான ஒரு நபராக இருப்பார். ஏனென்றால் எனக்கு தற்போது நாற்பது வயதாவது. ஆனால் என்னுடைய இருபது வயசுல எதையெல்லாம் நான் யோசித்து வச்சிருந்தேனோ, கற்பனை செஞ்சு வச்சிருந்தேனோ, கனவு கண்டு வச்சிருந்தேனோ அது எல்லாத்தையுமே தற்போது நான் அனுபவித்து கொண்டிருக்கிறேன். முப்பது வயசு வாக்கில் நான் யார் என்னுடைய கடமைகள் என்று தெரிஞ்சது, எதற்காக என்னோட வாழ்க்கை இருக்குது எனக்கு தெரிஞ்சது, என்னோட வாழ்க்கையை நேசிக்க ஆரம்பித்தேன். தற்போது நாற்பது வயசாவது. இப்போது தான் எனக்கு உடலுறவின் மீது நிஜமான உந்துதல் அதிகமாக இருக்குது. என்னை போல தான் மற்ற பெண்களும் தங்களுடைய குடும்ப பொறுப்புகள், கடமைகள், ஆரம்ப கால பயம் என பல்வேறு காரணங்களால தங்களுடைய இளமையை கடந்து வந்து வராங்க. ஒரு வழியாக நாற்பது வயசுல தான் அவங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்குது. எனவே தான் நாற்பது வயசுல தான் பெண்கள் வந்து தங்களை இளமையாகவும் தங்களை உடலுறவு சார்ந்த ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காகவும் முனைவார்கள் என பயங்கரமாக பேசியிருக்காங்க நம்ம வித்யா பாலன். இவங்க பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சமூக வலைத்தளத்தில் பயங்கர பேர் டாக்காக தான் போயிட்டுருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இவங்க ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா டர்ட்டி பிக்சர் அப்படின்ற படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிலுக்கோட பயோபிக் நடிச்சிருப்பாங்க. சிலுக்கை விட வேறு லெவலில் கவர்ச்சி காமிச்சு நடிச்சிருப்பாங்க சொல்லலாம். ஒரு நடிகை இப்படிலாம் கூட நடிப்பாங்களா அப்படின்னு சொல்லி யோசிக்கிற அளவுக்கு வேற லெவலில் நடிப்பை பிச்சு உதறியிருப்பாங்க. அதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணம் என்னென்னா நடிப்பு மீது அவங்களுக்கு எந்த இன்ட்ரெஸ்ட் தான் சொல்லலாம். ஏன்னா அந்த படம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கவர்ச்சியான விஷயங்கள் மட்டும்தான் இருக்கும். ஏன்னா சிலுக்கோட வாழ்க்கை ஃபுல்லாக அப்படி தான் இருந்தது. அதை அப்படியே ஏற்று அப்படியே வந்து கதாபாத்திரமாக மாறி வேற லெவலில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதுவும் அந்த கிளைமேக்ஸ் சீன்லாம் ரொம்ப அழுகுற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப டெடிக்கேஷன் நடிச்சிருப்பாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தனமான ஒரு படத்தை பண்ணியிருப்பாங்க. அந்த படத்தில் அவங்க சயின்டிஸ்டாக இருப்பாங்க. அந்த படம் வேற லெவல் ஹிட் ஆச்சு. அந்த படம் பேர் நல்ல பேர் மிஷன் மங்கள்யான்னு நினைக்கிறேன். அந்த படம் சூப்பராக இருக்கும். அக்ஷய்குமார் வந்து லீடு பண்ணியிருப்பாங்க. எப்படி செவ்வாய் கிரகத்துக்கு வந்து ராக்கெட் விடலாம் கம் கம்மியான பட்ஜெட்டில் அப்படின்றது வந்து செம்மையாக எடுத்திருப்பாங்கன்னு சொல்லலாம். அந்த படத்துலேயும் வந்து வேறு லெவலில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பாங்க நம்ம வித்யா பாலன். இதை தொடர்ந்து உடலுறவு பற்றி இவ்வளோ டீட்டெயில்டாக பேசுகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை அனுபவிச்சனால தான் பேச முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கலாம். அதாவது எந்த விஷயத்தில் சொல்கிறேன்னா இந்த மாதிரி பகுத்தறிவு இருக்கிறதுனால தான் அவங்களால பேச முடியுதுன்னு சொல்கிறேன். இதை தாண்டி இவங்க பேசுறதுக்கு ஒரு சில பேர் வந்து கண்டனம் தெரிவித்தாலுமே இது உண்மையிலேயே மக்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயன்றதுனால எல்லாருமே அதை பெருசாக பே பேசாமல் இருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.